நான் தான் உங்கள் அம்பத்தூர் கானா விஜய் பேசுகிறேன். நான் ஒரு பாடலை பாட இருக்கிறேன். அது என்ன பாடல்னா, நம்ம போதையை பற்றி. இந்த காலத்து சிறுவர் முதற்கொண்டு பெரியவர் வரையும் கெஞ்சா, போதை, ஊசி, மாத்திரை இது போல் கண்ட கண்ட போதைகளை யூஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையை அவங்க ஸ்பாயில் ஆகிக்கிறாங்க. அதனால் சமூக விழிப்புணர்வுக்கோசம், போதை விழிப்புணர்வுக்கோசம் ஒரு பாடலை பாடுகிறேன். இந்த பாடலை கேளுங்க. அதாவது உங்கள் குடும்பத்திலே யாருன்னா போதைக்கு அடிமையானவர்கள் இருப்பாங்க. நீங்கள் குடும்பம் குடும்பமாக சந்தோஷமாக வாழ, குடியிலிருந்து மீண்டு வர New Rise foundation நீங்கள் நெட்லலாம் சர்ச் பண்ணால் வரும். இப்போ அதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. New Rise foundation, புதிய உதயம். உங்களுக்காக புதிய உதயத்தின் கதவுகள் எப்பொழுதும் திறந்து வைத்திருக்கப்படும். அதாவது நான் அந்த பாடலை பாடுறேன். அந்த பாடலை கேட்டு நீங்கள் கேட்டு மகிழுங்க. இந்த பாடலை நியூ ரைஸ் ஃபவுண்டேஷனுக்காக சமர்ப்பிக்கிறேன். ஓகேவா? நான் எல்லாமே காலுக்கு கீழடா, நான் புத்தி இழந்து குடிய தொட்ட கதைய கேளுடா. நான் நினைச்சா எல்லாமே என் காலுக்கு கீழடா, நான் புத்தி இழந்து குடிய தொட்ட கதைய கேளுடா. மனைவி முகத்தை பார்க்கல, என் குழந்தை குரலை கேட்கல, தாய் பாசம் கிடைக்கல, நான் பண்ண தப்பு கணக்கில்ல. மனைவி முகத்தை பார்க்கல, என் குழந்தை குரலை கேட்கல, தாய் பாசம் கிடைக்கல, நான் பண்ண தப்பு கணக்கில்ல. மனசெல்லாம் உறுத்துது, நான் பண்ண பாவம் துரத்துது. மனசெல்லாம் உறுத்துது, நான் பண்ண பாவம் துரத்துது. நான் நினைச்சா, ஓய், நான் நினைச்சா எல்லாமே என் காலுக்கு கீழடா, நான் புத்தி இழந்து கஞ்சாவை தொட்ட கதைய கேளுடா, சோக கதைய கேளுடா. நான் தொட்டு புட்டேன், தண்டனையும் பட்டு புட்டேன், தப்பிக்கவும் வழி இல்ல, புலம்புற நாலு செவுத்துக்குள்ள. கஞ்சாவை நான் தொட்டு புட்டேன், தண்டனையும் பட்டு புட்டேன், தப்பிக்கவும் வழி இல்ல, அழுவுற நாலு செவுத்துக்குள்ள. கதவு எப்போ திறக்குன்னு தான் தெரியல, அந்த கதவு எப்போ திறக்குன்னு தான் தெரியல. திறந்தா சிட்டுக்குருவியா பறந்து போவேன் வெளியில, பறந்து போனா வெளியில. குடும்பத்துடனே சந்தோஷமா வாழ்ந்திடு, நீயும் சென்றாய் வெளியில. குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்ந்திடு, குடிய மறந்து வாழ்ந்திடு, உன் குடும்பத்துடன் அன்பாக இருந்திடு. நான் நினைச்சா, நான் நினைச்சா எல்லாமே என் காலுக்கு கீழடா, நான் புத்தி இழந்து குடிய தொட்ட கதைய கேளுடா. ஆ, ஓ, தேவையில்லாத சவகாசம் பிரிய புள்ள வனவாசம், 3 மாசம் உள்ள இருந்தா அது தாங்க ரொம்ப மோசம். தேவையில்லாத சவகாசம் பிரிய புள்ள வனவாசம், 6 மாசம் உள்ள இருந்தா அது தாங்க ரொம்ப மோசம். மனைவி பிள்ளைய பார்த்து ரொம்ப நாளாச்சு, நான் அழுது அழுது கண்ணீரெல்லாம் குளமாச்சு. அம்மா அப்பாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு, நான் அழுது அழுது கண்ணீரெல்லாம் குளமாச்சு. மனிதனாக திரிந்திடு, கெட்ட எண்ணங்களை மறந்திடு, குடும்பத்துடன் அண்ணா அன்பாக வாழ்ந்திடு. வாழ வேண்டிய இருந்தா நியூரைஸ் ஃபவுண்டேஷனுக்கு வந்துவிடு. உன் மன மாற்றத்துக்கு கேரண்டி, குடிய குடிச்சா இல்ல நண்பா வாரண்டி. நான் நினைச்சா எல்லாமே என் காலுக்கு கீழடா, நான் புத்தி இழந்து குடிய தொட்ட கதைய கேளுடா. நான் நினைச்சா எல்லாமே என் காலுக்கு கீழடா, நான் புத்தி இழந்து குடிய தொட்ட கதைய கேளுடா. மனைவி முகத்தை பார்க்கல, என் குழந்தை குரலை கேட்கல, தாய் பாசம் கிடைக்கல, நான் பண்ண தப்பு கணக்கில்ல. மனைவி முகத்தை பார்க்கல, என் குழந்தை குரலை கேட்கல, தாய் பாசம் கிடைக்கல, நான் பண்ண தப்பு கணக்கில்ல. மனசெல்லாம் உறுத்துது, நீ பண்ண டேமேஜ் துரத்துது. மனசெல்லாம் உறுத்துது, நான் பண்ண பாவம் துரத்துது. நான் நினைச்சா எல்லாமே என் காலுக்கு கீழடா, நான் புத்தி இழந்து குடிய தொட்ட கதைய கேளுடா. நான் புத்தி இழந்து கஞ்சாவை தொட்ட கதைய கேளுடா. நான் புத்தி இழந்து மாத்திரைய தொட்ட கதைய கேளுடா. என் சோக கதைய கேளுடா. இதே போலதான் நண்பர்களே, என் பாட்டை கேட்டிருப்பீங்க. இதே போல தான் நம்ம நினைச்சா போதை இல்லை, எல்லாமே நம்ம காலுக்கு கீழே தான். நம்ம குடும்பம் தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு. நம்ம குடும்பத்தை நல்லா வச்சு வாழ, நம்மளும் நல்லா வாழ நியூ ரைஸ் ஃபவுண்டேஷனுக்கு வாங்க. உங்களோட உதவி உங்களுடைய உதவி நியூ ரைஸ் ஃபவுண்டேஷனுக்கு உங்களுக்காக உதவ தயாராக இருக்காங்க. அன்புடன் வாங்க, மகிழ்ச்சியாக போங்க. வளமுடன். இந்த பாடலை நியூ ரைஸ் ஃபவுண்டேஷன் புதிய உதயத்தின் நிர்வாகி திரு கிறிஸ்டோபர் அப்பா அவர்களுக்கு இந்த பாட்டை சமர்ப்பிக்கிறேன். இது நான் உங்கள் கானா விஜய். இந்த பாட்டை கேட்டு மகிழுங்கள். இந்த பாட்டு உங்களுக்கு ஒரு சமூக விழிப்புணர்வாக இருக்கும். இந்த பாட்டை கேட்டு எல்லாரும் திருந்த வேணும். குடியை மறந்து குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்க நியூ ரைஸ் ஃபவுண்டேஷன் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள்.